எல்லா நோயுமே ஈஸியாக சரியாக வருதாங்க. அதே சமயத்தில் எல்லா நோயுமே அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா அது கண்டிப்பாக நம்ம இறந்து போகிறதுக்கோ இல்லை கை கால் வராமல் போகிறதுக்கோ ரொம்பவும் செலவு பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க. அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரியே இந்த வீடியோவில் கழுத்து வலி, ஷோல்டர் வலி ரெண்டுக்கும் பொதுவான எக்ஸசைசஸ் நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். நல்ல எக்ஸசைஸாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னென்னா ஒவ்வொரு நோயும் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதாக இருக்குங்க. இப்போது நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, இது ஒன்றும் ரொம்ப பிரச்சனையெல்லாம் இல்லை இல்லைங்க, இது ஒன்றும் ரொம்ப ஆபத்தெல்லாம் இல்லை இல்லைன்னு கேட்பாங்க. அப்படின்னா என்னென்னா, இது ரொம்ப ஆபத்து இல்லையானா அவங்க என்னங்கிறாங்க, இதனால் நான் வந்து இறந்துறதுக்கோ பெருசாக நான் ஐசியூவில் போய் அட்மிட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா, அந்த மாதிரி அர்த்தத்தோடு கேட்குறாங்க. அந்த அர்த்தத்துக்கு அது வந்து கொஞ்சம் தெரியாமல் தான் அப்படி கேட்குறீங்க. எப்படின்னு கேட்டால், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த விரலில் ஏதோ ஒரு செப்டிக் ஆயிடுச்சின்னு வச்சுக்கோங்க. இந்த விரலில் வந்து ஒரு துருப்பிடிச்ச இரும்பு ஏதோ குத்திருச்சு. அப்படி குத்துனதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிடி போடல, அது வந்து செப்டிக் ஆயிடுச்சுன்னா அது வந்து டெட்டனஸ் வரைக்கும் கொண்டு போகும். மண்ணில் பட்டிருந்தாலோ துருவில் பட்டிருந்தாலோ டெட்டனஸ் வந்து ஒரு டெட்லி டிசீஸ், இறந்து போகிற அளவுக்கு ஒரு ரொம்ப மோசமான டிசீஸ்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அதில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளோட உயிருக்கே ஆபத்தாக இருக்குது. அப்போ ஆனால் அது என்ன, ரொம்ப ஒரு சின்ன காயம்தான். இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுமே இருக்குங்க. இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு பேஷண்ட் எனக்கு கால் பண்ணாங்க. சிங்கப்பூரில் இருந்தாங்க, ஆனால் உடம்பு சரியில்லாதனால இப்போ சென்னை வந்து இருக்காங்க. சென்னையிலேருந்து சிங்கப்பூர் போய் வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கேயே வந்திருக்காங்க. ஏன் வந்திருக்காங்கன்னா, அந்த ஒய்ஃப் தான் எனக்கு கால் பண்ணாங்க. ஹஸ்பண்டுக்கு தான் இது நடந்திருக்கு. வயசு ரொம்ப கம்மி தான், இப்போ தான் 43. நடந்து கூட ஒரு 2 வருஷமோ என்னமோ ஆயிருக்கு, மோர் தென் 1 இயர். என்ன நடந்துச்சுன்னா, நெக்கில் வந்து கழுத்தில் எலும்பு தேய்மானம் இருந்து அது வழியாக ஜவ்வெல்லாம் வீங்கி அது வழியாக போகிற நரம்பை அழுத்திட்டு இருந்திருக்கு. இதை வந்து அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணி அதை சரி பண்ணணும்னு நினைக்கல, உதாசீனப்படுத்திட்டாங்க. அப்போ அப்பப்போ தலை சுற்றி இருக்குது. ஒரு நாள் சிங்கப்பூரில் அவங்க வெறும் நடந்து தான் போயிட்டு இருந்தாங்க, இத்தனைக்கு வண்டியிலையோ கார்லேயோ போகலை. நடந்து போகிறப்போ பயங்கரமாக ஒரு பிளாக் மாதிரி, வெர்டிகோ மாதிரி ஒரு இருட்டு இருட்டி அது கிட்டத்தட்ட அவர் அப்போதைக்கு நிலை தடுமாறி கீழே உளுந்துட்டாங்க. உளுந்து என்னாச்சுன்னா உளுந்ததுக்கப்புறம் அவங்களோட அடிபட்டது கூட ஓவராக இல்லை. உளுந்ததுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போயிருக்கு. இத்தனைக்கு குவாட்ரி பேரசிஸ் இல்லை. குவாட்ரி பேரசிஸ்னால் கொஞ்சம் partially affected of all the four limbs, நாலு ரெண்டு கையும் ரெண்டு காலும் அப்புறம் உடம்பும் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கிறது. ஆனால் இவங்களுக்கு குவாட்ரி ப்ளீஜியா, குவாட்ரி ப்ளீஜியானா இதுக்கு கீழே totally affected of all the four limbs, ரெண்டு கை ரெண்டு கால், அப்பர் லிம் லோவர் லிம், அப்புறம் யூரின் போகிறது, மோஷன் போகிறது, வயிறில் பசிக்கிறது, செஸ்ட்டு, முதுகு எல்லாத்துக்குமான சப்ளை, பிளட் சப்ளை குறைஞ்சி பெரலைசிஸ் ஆகி இந்த மாதிரி நடந்திருக்கு. நடந்துட்டு 1 இயராக எவ்வளவோ மில்லியன்ஸ் ஆஃப் ருபீஸ் செலவு பண்ணிட்டாங்க. வாழ்க்கையே வந்து அவங்களுக்கு தடைப்பட்டு போச்சு. வாழ்க்கை தடைப்பட்டு போய் இங்கே வந்து இருக்காங்க. சிங்கப்பூரில் பிஆர் வாங்கினவங்க, ஆனால் சென்னையில் வந்து இருக்காங்க. எவ்வளவோ மில்லியன்ஸ் லேக்ஸ் ஆஃப் ருபீஸ் வந்து செலவு பண்ணிட்டாங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், 30 லட்சம் கூட இருக்கும், அதுக்கும் மேலே இருக்கும். அப்படி செலவு பண்ணிவிட்டு வீட்டில் ஹோம் நர்ஸ் மாதிரி ஒரு மேலை சேர்த்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னுமே எதுவுமே வராமல் இப்போ தான் காலோட விரல் மட்டும் ஒன்று ஆடுதுன்னு சந்தோஷப்படுறாங்க. கை வந்து லைட்டாக ஒரு மூமெண்ட் இருக்குதுன்னு சொல்லி அவங்க ஓகே அட்லீஸ்ட் லைட்டாக வந்துச்சுன்னு. எப்படி சரியாக வேண்டியது எப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கழுத்தில் தேய்மானம் வந்து தலை சுற்றுனா நான் என்ன சொல்கிறேன், ஒரே வாரந்தாங்க, அதுக்கு ரொம்ப இவ்வளவு தாங்க கம்மி ஃபீஸ் தான், அதுக்கு வீட்டிலேருந்தே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம், க்யூர் ஆகும்னு சொல்லுவேன். 100க்கு 95 பேர் அதை எடுத்துக்க மாட்டாங்க. என்ன நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, இங்கே செஸ்ட்டில் வலிக்குது, இது வந்து ஹார்ட் இல்லை இல்லைன்னு கேட்பாங்க. ஹார்ட் இல்லை, ஹார்ட் ட்ரபிள் இல்லை, அப்போ சரிங்க சார் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. இல்லை சார் பிரச்சனை தான் அப்படின்னா அதெல்லாம் நம்ப மாட்டேன். கழுத்தெலும்பு தேய்மானம் தானே அப்படிம்பாங்க. இல்லை நரம்பு அழுத்திட்டு இருக்க அவ்வளோ தானே அப்படிம்பாங்க. அது எப்படி உங்கள் மனசுக்குள்ளே அப்படி தோணுதுன்னு தெரியல. ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போகிற அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான டிஃபெக்ட் வந்து உங்களுக்கு சாதாரணமாக இல்லை. உடம்புல எது நடந்தாலும் அது என்ன எங்கே போய் சாதாரணம்? கண்ணில் ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்கள் உடனே நல்லா இருந்துருவீங்களா? கண்ணை போய் உடனே காட்டித்தானே ஆகணும். அது மாதிரி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த நோய் பெருசு இந்த நோய் சிறுசுன்னு இல்லை. எதையுமே ஆரம்பத்தில் பார்த்துட்டா சிறுசு, முத்த வச்சுட்டா பெருசு. அதுக்கு தான் நான் இதை சொன்னேன். தயவு செஞ்சு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சால்வ், அதை விட முக்கியமான வேலையெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. கன்சல்டேஷனுக்கே ஒரு 10 நாள் தள்ளி போடுறது, கேட்டால் வேலை இருக்குங்கிறது. ஆனால் பிரச்சனை கேட்டால் ஓவராக சொல்கிறது, இதெல்லாம் என்ன ஒரு மனநிலையில் அப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் பார்த்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் க்யூர் பண்ணிக்கோங்க. இதுதான் இல்லை, எந்த ஒரு காய்ச்சலாக இருந்தாலும், இல்லை ஒரு வயிற்றுல போகுது, இல்லை ஒரு புண்ணு இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே காட்டிக்கோங்க.
இது மாதிரி உள்ளே இருக்கிற பிரச்சனைகளும் அதுக்கு அதை விட ரொம்ப மோசமானது. அதையும் ஆரம்பத்திலே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லித்தரதா சொன்னேன். நெக்குக்கும் ஷோல்டருக்கும் rotation clockwise, rotation anti clockwise, இந்த எக்ஸசைஸு, அப்புறம் ஷோல்டர் பிரேசிங், இதெல்லாம் வந்து கழுத்து வலிக்கும் ஷோல்டருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி அண்டு இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10, திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10, திரும்ப மேலே வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10, இப்படி மேலே தூக்கி 10 வரைக்கும், கீழே போட்டு 10 வரைக்கும், இது மாதிரி 7 தடவை அது மாதிரி 3 செட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் உங்களுக்கு நல்லா இந்த ஆன்லைனில் எப்படி பார்க்குறது அண்டு என்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் உங்களை க்ரோ பண்ணிக்கலாம், என்ன மாதிரி பேஷண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணலாம், அண்டு என் கூட எப்படி சேர்ந்து பணியாற்றலாம், அண்டு கொலாபரேட் ஆகிற வேறு கிளினிக்ஸ் வந்து உங்களோட கிளினிக் சுமாராக ஓடிட்டுருக்குன்னா எனக்கு நிறைய பேஷண்ட்ஸ் டைரெக்டாக பார்க்கணும்பாங்க. அப்போ உலகத்தில் நிறைய நாட்டிலேருந்து நிறைய ஊர்லேருந்து கால்ஸ் வரும். அவங்களையெல்லாம் உங்கள் கிளினிக்கை நான் அஃபிலியேட் பண்ணிக்கிட்டு என்னோடய ஸ்டைல் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில் நான் இங்கேருந்து ஆன்லைனில் கைட் பண்ணி உங்கள் கிளினிக்ஸுக்கு நான் அனுப்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதன் மூலம் உங்களுக்கும் ஒரு பேஷண்ட்ஸோட நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் அதிகமாகவும் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நடந்துக்க நான் ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.